உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் உங்கள் ஜாதகத்தை வைத்து குலதெய்வத்தை அறியலாம் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். பொதுவா சில பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு எது குலதெய்வம்னு தெரியலங்க, நாங்களும் பல இடத்துல குறியெல்லாம் கேட்டோம், இருந்தாலும் சரியா எங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. உங்கள் ஜாதகம் வைத்து துல்லியமாக உங்கள் குலதெய்வம் எது என்று சொல்லலாம் என்கின்றார் ஜோதிடரும் ஸ்ரீ துர்காதேவி உபாசகருமான ஜி கிருஷ்ணாராவ்.
அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நாம் காணப்போகும் தலைப்பு குடும்பத்தை காக்கும் தெய்வம். சரி, இந்த குடும்பத்தை காக்கும் தெய்வம் என்றால் என்ன? இந்த எந்த தெய்வம் குடும்பத்தை காக்கும், அது தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஒருவர் சொல்லுகிறார், ஐயா நான் பல வருடமாக எல்லா கோயிலுக்கும் போய் வந்தேன். திருப்பதிக்கு போனேன், திருச்செந்தூர் போனேன், திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் போனேன், மதுரை கோயில் போனேன், போகாத இடம் இல்லை. ஆனால் எது எடுத்தாலும் தடை, என்னவென்றே புரியவில்லை என்று கூறுகிறான். இப்பொழுது நான் ஸ்ரீ துர்காதேவி அருளால் கூறுகிறேன், ஐயா நீங்கள் எந்த கோயிலுக்கு வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் போய் வாருங்கள், தவறு இல்லை. ஒரு இலையில் ஆறு ஏழு பதார்த்தங்கள் இருக்கிறது, நாம் எல்லாவற்றையும் சாப்பிடுகிறோம். ஆனால் முக்கியமாக என்ன, அங்கு அரிசி சோறு இருக்க வேண்டும், ரைஸ் இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய உடம்பை காக்கும். ஆகவே உங்களை காக்க வேண்டும் என்றால் எந்த தெய்வத்தை பிடிக்க வேண்டும் என்றால் நீங்கள் பிடிக்க வேண்டியது முக்கியமாக குடும்பத்தை காக்கும் தெய்வம் குல தெய்வம். மறுபடியும் சொல்கிறேன், குல தெய்வம். இது இன்றல்ல நேற்றென்ற பல ஆண்டுகளாக அந்த காலத்தில் இருந்தே கிராமத்திலே எது எடுத்தாலும் குல தெய்வம் வழிபாடு செய்துவிட்டுத்தான் மற்றவை ஆரம்பிப்பார்கள். சாதாரணமாக ஒரு திருமணம் செய்ய வேண்டும் என்றால் குலதெய்வ வழிபாடு, ஒரு பிள்ளைக்கு முட்டை அடிக்க வேண்டும், காது குத்த வேண்டும், குலதெய்வ வழிபாடு, எது எடுத்தாலும் குலதெய்வ வழிபாடு இருந்தது. சுபிட்சமாக இருந்தார்கள். இப்பொழுது நாளாக நாளாக இன்று இருப்பவர்களுக்கு குலதெய்வம் என்றால் என்ன தெரியவில்லை. என்னிடத்திலே பலர் கேட்கிறார்கள், ஐயா குலதெய்வம் தெரியவில்லை, எங்க அப்பாவை கேட்டேன் அவருக்கே தெரியல, எப்படி இது அப்படின்னு கேட்கிறாங்க. காரணம், அந்த குலதெய்வ வழிபாடு டச்சு விட்டு போச்சு, பல வருடங்களாக டச்சு விட்டு போச்சு. அந்த காலத்தில் இருந்து அவர்கள் சரியாக முறையாக கும்பிடவில்லை. ஏனென்றால் அமெரிக்கா போன, ஆஸ்திரேலியா போன, ஜெர்மன் போன, ஜப்பான் போன, இப்படி தன்னுடைய வருமானத்திற்காக பல இடங்களுக்கு போனார்களே தவிர குலதெய்வ வழிபாடுக்கு யாரையாவது வைத்தார்களா? நீ அங்கு இரு, இங்கு இந்த குலதெய்வம் வழிபாடு தேவை. அதாவது டிவி இருபது அடி தொலைவில் இருக்கிறது, உன்னுடைய கையில இங்கு ரிமோட்டர் இருக்கிறது, இங்கு அதை பிரஸ் பண்ணால் சேனல் மாறுகிறது. அப்படி நீ எங்கு வேண்டுமானாலும் இரு, இங்கு உன்னுடைய குலதெய்வ வழிபாட்டிற்கு யாராவது இருக்க வேண்டும், அது சரியாக கும்பிட்டு வர வேண்டும். சரி, இப்பொழுது கூறுகிறேன். சிலர் சொல்லுகிறார்கள், ஐயா குலதெய்வம் தெரியவில்லை, என்ன செய்வது? ஒன்றும் இல்லை. உங்க லக்கினம் ரிஷப லக்கினம். சரி, உங்க லக்கினத்திற்கு ஐந்தாம் இடம்தான் குலதெய்வத்தை காட்டும் இடமும். அதாவது இந்த லக்கினத்திற்கு ஐந்தாம் இடம் புதனுடைய வீடு. இந்த புதன் எங்கிருக்கிறான் பாருங்கள். சப்போஸ் இந்த புதன் மகரத்திலே இருக்கிறான், இங்கு இங்கு மகரத்திலே இருக்கிறான், இதோடு சுக்கிரன் இருக்கிறான் கூட வைங்கள். அப்பொழுது குலதெய்வம் எப்படி? லக்னாதிபதி இணைந்ததால் உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. ரெண்டாவது, உங்களுடைய லக்கினம் மீனமாக இருக்கட்டும். குலதெய்வத்தை குறிக்கும் இடம் ஐந்து, இந்த இடம் குறிக்கிறது. இந்த இடத்திற்குரிய சந்திரன் சப்போஸ் உங்களுக்கு இந்த இடத்தில் இருக்கிறது, லக்கினத்திற்கு ஒன்பதில் இருக்கிறது. குலதெய்வத்தை குறிக்கும் இடம் முருகன். சரி, உங்க லக்கினத்திற்கு மேஷ லக்கினம் ஐந்திலே ராகு இருக்கிறது. சரி, அப்போ இது யார்? ஐந்திலே ராகு இருந்தால் கிராம தேவதை, அவர்களுக்கு தேவையான கிராம தேவதை இல்லை துர்கன், துர்கை அம்மன், அந்த மாதிரி உக்ரமாக உள்ள அம்மனை வழிபாடு செய்வார்கள். ராகு துர்கைக்கு சம்பந்தப்பட்டது. ஆகவே இந்த குலதெய்வம் வழிபாடு இல்லை என்றால் நீங்கள் எந்த கோயிலுக்கும் போனாலும் நிச்சயமாக சுபிட்சமாக பலன் கொடுக்காது. பலன் கொடுக்கும், பணத்தை எழுதி கொடுக்கும், மனதிலே பிரச்சனையை உண்டாக்கும், மனதிலே நிம்மதியை கொடுக்காது, குடும்பத்திலே சலசலப்பு உண்டாகும். எப்படி கடற்கரையில் இந்த நீர் வருவதும் போவதும் வருவதும் போவதுமாக இருக்கிறதோ, கடல் அலை வந்து வந்து போகும், அப்படி உங்களுடைய மனம் சஞ்சலம் அடையும். ஆகவே நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு செய்து பாருங்கள், எந்த காரியம் தடைப்படாது. ஆகவே உங்களுக்கு சப்போஸ் தெரியவில்லை என்றால் இந்த செல்லுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், ஒன்றும் கட்டணம் இல்லை, நான் சொல்லுகிறேன். அந்த வழிபாடு செய்யுங்கள். அந்த வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு உங்களுக்கு பின்னால் வரும் சந்ததிகளுக்கு வழிவிடும், நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். என்றும் Niranjana சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய Bakthi பிளானட் டாட் காமை பாருங்கள்.